அதே ராஜபாளையம் செங்கச்சோலை கால் வரலாம்.
வரவங்களுக்கு வழி விடுங்க.
செங்கச்சோலை தொழில வளப்படுத்தி தந்தா போதுமா? போதும். இன்னும் ஒரு பெண்ணான மனசு கொஞ்சம் இன்னல் பட்டு தேறி தான் வந்திருக்கு வண்டி, உண்மையா இல்லையா? அதனால இப்போ கொஞ்சம் பணமெல்லாம் பல லட்சங்கள் வெளியில கிடக்கு. அந்த பணத்தெல்லாம் வர வைக்கணும், இந்த தொழிலை வளமாக்கணும். இரண்டு பேர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கான். அந்த ரெண்டு பேரையும் மைண்டை தட்டி உன் வியாபாரத்தை படி தந்தா போதும்ல? கால் வந்துட்டுவா. இந்தாப்பா வீட்டுல கொண்டு போய் வை, உன் எண்ணம் நிறைவேறும், பணம் கிடைக்கும், சந்தோஷமா இரு, தொழிலை ஓகே பண்ணு. தேனி காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் இடமும் இல்லை. நான் பாடின பாட்டுக்கும் உங்களுக்கும் தொடர்பே இல்லையே, இருக்கா? யாரு நீயா? காலன்ட்டாங்க. விழுந்து பார்வையும் பொழி விழுந்து ரெண்டும் கட்ட வேளையிலே கண்டேனே உன்னை அடி. வா, என்னடா லவ் பண்றிய? அவளை கட்டி வச்சிட வேண்டியதானப்பா. நம்ம குடும்பத்துக்கு பொருத்தம் இல்லைன்னு சொல்றதியா? சட்டம் இடம் கொடுக்காதுங்கயா. வயசுக்கு இவன் வயசுக்கு சட்டப்படி வயசுக்கு கம்மி. கால் வந்துட்டுவாங்க. பக்கத்துல வாடா உட்காரு. எதுவும் புரியுதா புரியலையா? புரியுது. இதை ஒரு விளையாட்டா நம்ம கழிச்சு விட்டுட்டா என்ன? அமைதி. இதை விளையாட்டா கழிச்சு விட்டுருவோம், இதை லைஃபா ஆக்க வேண்டாம்னு நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அதுதானே உன் முடிவு? அதை செஞ்சு தந்தா போதுமா? அதுல உன் பிள்ளைக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாங்கிற ஒரு எண்ணம் உன் மனசுல. சற்று பொறுமையாக இருந்து நிறைவேற்றி நிம்மதி படுத்தி தரேன். காலில் வந்துட்டு வாங்க மக்களே. பாம்பு நோகக்கூடாது, காப்பும் ஒடியக்கூடாது. இந்தாடா வா, உன் எண்ணம் பாதிக்காம வழிவகுத்து தாரேன். என்னை தனியா உட்கார்ந்து பார்த்து போங்கப்பா, ஜெயிச்சுக்காங்க, நல்லா இருக்கும்.
அதே தேனி எல்லை முதலில் படித்த பாடலே பொருந்தும். மகன் பேரு என்ன பேரு? விஸ்வா. உன் மருமகா பேர் என்ன பேரு? தெரியாது. ஆனா அவனுக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? அவன் குதிரையில போறது மாதிரி வண்டி வாகனத்துல போய்கிட்டு இருக்கான். புரியுதா? இது எங்க கொண்டு விடும் அப்படின்னு நான் பார்த்தேன். அருவா கத்தியில கொண்டு போய் விடும். எங்க கொண்டு விடும்? அப்படி உன் மகன் உயிரை இழந்துடக் கூடாது, அப்படிப்பட்ட இடத்துல போய் லவ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கான். புரியுதா புரியலையா? அவனை அங்கிருந்து தூக்கி உன் மடியில கொண்டு வந்து போட்டா போதுங்களா? போடணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா. என்னப்பா, காதல் செய்வதற்கு இனம் பாகுபாடு இல்லை என்று இலக்கணத்தை எழுதிவிட்டாலும் மனம் அதை ஏற்பதில்லை. உண்மையா இல்லையா? ஏற்குமா? சில இடம் பொருந்தும், சில இடம் வருந்தும். அதனால அதுல திருத்தம் வேண்டும். என்ன, நாடகத்தில் காவியத்தில் காதல் என்றால் காமுறுவர், ஊடகத்தை அதுவென்றால் உள்ளம் குமுறுவார் என்று பாரதி சொன்னார். நாடகத்துல காதல் கதையை சொன்னா ரசனையா பார்ப்பான், காவியத்துல எழுதுனா இனிமையா படிப்பான். ஊடகத்தை நம்ம உள்ளத்துக்குள்ள உறவுக்குள்ள அப்படி வந்துட்டா ஏற்றுக்கிடுவானா? ஏற்க மாட்டான். அதான் சொன்னான், நாடகத்தில் காவியத்தில் காதல் என்றால் காமுறுவர் காடையர், ஊடகத்தை அதுவென்றால் உள்ளம் குமுறுவார் மானிடர். அதனால இது சமுதாயத்துக்கு பொருந்தாத ஒரு காதல். உன் மகனை திருத்தி மன உணர்வோடு கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்க கால் வந்துட்டு வா. இந்தா சேர்த்து தந்துட்டேன், நல்லாரு ஓடு. அவரவர் உள்ளத்துக்குள்ள இருக்கிற சுமைகளுடைய அழுத்தம் உங்களை சிரிக்க கூட விடாது. இதான் உண்மை. உங்க மனசுல இருக்கக்கூடிய அழுத்தமும் வேதனையும் உங்களை மனம் திறந்து சிரிக்க கூட விடாது. அந்த நிலைகளை கூட நீங்க மறந்து என்னை பார்க்க இந்த இடத்துல வந்து கருப்பசாமியை நம்பி வந்திருக்கிய. இங்க நடக்கக்கூடிய சில காட்சி தன்னை மறந்து சிரிக்க வைக்கி, மெய் சிலிர்க்க வைக்கி, கண்ணீரோட வைக்கி, இப்படியெல்லாம் பல்வேறு விவரங்கள் இங்க நடக்கு. நம்ம வெள்ளிக்கிழமையில குறிப்பிட்ட நேரம் வரதான் உத்தரவுங்கிறத ஒரு வரமா பெற்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம வியாழக்கிழமை ஆரம்பிக்கணும் என்பதை ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அந்த முடிவுக்கு இந்த பாத்ரூம் வசதி இந்த பௌர்ணமிக்கு உள்பட தயாராயிடுதுன்னா வியாழ வெள்ளி ரெண்டு நாள் நம்ம சாமி சொல்றதுக்கு தயாரா இருக்கும்.
ஒண்ணு, நீங்க எவ்வளவு தூரத்துல வந்திருக்கீங்க? நான் ஒரு பதினோரு மணி நேரம் இதே இடத்துல உட்கார்ந்து திரும்பி கூட பார்க்காம உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கழுத்தெல்லாம் வலிக்கத்தான் செய்யுது. ஆனா உங்களுடைய மன உணர்வுகளை தான் நான் புரியுதுனை. உங்களுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில உத்தரவு வராதவங்க அஞ்சு வாரம் வந்திருக்கேன், ஆறு வாரம் வந்திருக்கேன், சாமி என்னை கூப்பிடணும்னு ரொம்ப உள்ள புலகிதம் அடைந்து ஒவ்வொருத்தரும் உள்ளத்துக்குள்ள புலம்பிக்கிட்டு இருக்கிறவர்களையும் பார்க்க, அதை சத்தமா பேசி என் காதுல விழுத காரையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். யாரையும் வருத்தப்படலை. நீங்க எல்லாரும் உங்களுக்கு ஒரு துணை வேணும்னு சொல்லி தான் இங்க வந்திருக்கீங்க. உத்தரவு சப்போஸ் இங்க கிடைக்கலன்னு வச்சுக்காங்க, பெரிய கோயில்ல உங்களுக்கு டோக்கன் கொடுப்பாங்க. அங்க நம்ம புதுசா கேட்டு இருக்கோம், அந்த கோயில்ல டோக்கன் கொடுப்பாங்க. ஞாயிறு திங்கள் ஆகிய இரண்டு நாளைக்கு பெர்சனலா நீங்க பாத்துக்கலாம், டோக்கன் வாங்கிக்கலாம். டோக்கனுக்கு ரூபாயெல்லாம் கிடையாது, புரிஞ்சுக்கணும். டோக்கன்னாக்குள்ள ரூபாய் இருக்கும்னு நினைச்சிடக்கூடாது. டோக்கனுங்கிற சீட்டை பதிவு செய்வதற்கு முன்பண கட்டணம் கிடையாது. டோக்கனுடைய சிஸ்டத்தை அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க என்ன செய்யணும்னு சொல்லி. ஞாயிறு திங்கள் இரண்டு நாட்கள் நீங்க பெர்சனலா பார்த்துக்கலாம். சரியா? இதெல்லாம் நீங்க மேற்கொள்ளணும். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சாமிகிட்ட வரம் கேட்டு கூட கொஞ்சம் நேரம் சொல்லதுக்கு ஒரு வழியை உருவாக்குவோம். எல்லாரும் மன நிறைவோட உட்காருங்க. சரியா? சந்தோஷம். ஒட்டஞ்சத்திரம் உடல்நிலை சரியில்லாத மகனை அழைத்து வந்தவர்கள் காலில் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா, இவனுடைய உடல் வளர்ச்சி அஞ்சாவது வயதை தொடுகிற பொழுது இந்த பாதிப்பு ஆயிடுது. இப்போ இவனுக்கு ஒரு முழுமையான ஒரு தோற்ற பொலிவும் இல்லாம நரம்பியல் சம்பந்தமான ஒரு பிணியும் இருக்கு. இதை சீர்திருத்தணும் அப்படிங்கிற சுமார் இருபது ஆண்டுகளுக்காக பாதிப்படையப்பட்ட இந்த நிலையை மெல்ல மெல்ல திருப்பி பழைய புதுமை நிலைக்கு கொண்டு வந்தால் போதுமில்ல. கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம். போன ஆஃப் பண்ணுங்க. இந்த நிலையை மாத்தி தாரேன். மூன்று முறை என்னை பார்க்க வரணும். பௌர்ணமிக்கு முதல் நாள் கண்டிப்பாக வந்துடணும். இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், பக்கத்துல வா. அந்த கல்யாணத்தை பங்குனியில முடிச்சு தாரேன், வெற்றி ஆக்கி தாரேன். அதே ஒட்டஞ்சத்திரம் தொழில் சம்பந்தமா மனவேதனை அடைந்த மகன். என்ன தொழில் தான் பார்க்க? கால் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய எல்லையில ஒரு அற்புதமான அம்மன் தெய்வம் உன் கடை பக்கத்துல இருக்கு. அதுல இருந்து சதுர கிலோமீட்டர் இடது பக்கத்துல. இப்போ ஒன்னே கால் ஆண்டுகளாக நீ நடத்துகிற தொழில கொஞ்சம் மன கஷ்டமும் கடனும் அடைந்திருக்கிற. வேற ஒரு இடத்துல தொழிலை மாத்தலாமாங்கிற ஒரு எண்ணம் தோன்றுச்சு. உண்மையா இல்லையாடா? ஆனா அந்த தோற்றுவிப்பும் நல்லா இல்ல. இந்த தொழிலுக்கு வேற யாரும் இடைஞ்சல் பண்ணிருக்காங்களான்னு கேட்டேன். அப்படி இடைஞ்சல் நடக்கிற கிரகப்படி உனக்கு வருமானம் குறையணுங்கிற விதி இருக்கு. அதை மாத்தி தெளிவு பண்ணி தந்தா போதும்னா கால் வந்துட்டுவான். கட்டிய தாலி வேற என்னடா வேணும்?
சொந்தமாக தொழில் பண்ண பணம்.
இந்த பணம் உள்ள வச்சிருக்கேன் பாத்துக்கா. ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு தொழில் ஆரம்பிச்சுக்கா. நல்லா இரு, சந்தோஷமா இருக்கும்.